Hi, welcome to RETHY channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கறி சோறு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மட்டன் அரை கிலோ எடுத்துங்க, அரிசி அரை கிலோ எடுத்துங்க. அரை கிலோக்கு கம்மியாகவே எடுத்துக்கிட்டேன் நான். பார்த்திங்கன்னா இஞ்சி, இது பூண்டு, இஞ்சி அதை எடுத்துங்க. அதில் வந்துட்டு மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் மூணு இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சிங்க பேஸ்ட்டு மாதிரி. அதுக்கப்புறம் கறியை வந்து ஒரு குக்கரில் எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சத்தூள் போடுங்க. இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போடுங்க. தக்காளி கட் பண்ணி போடணும். பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போடணும், மிளகாத்தூள், ஜீரக மிளகாத்தூள், அடுத்து மல்லித்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை, புதினா தழை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். அதில் தயிர் கொஞ்சம் ஊற்றணும், கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் ஊற்றலை. ஸோ பார்த்திங்கன்னா அது உப்பு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இதை நல்லா பெசரி விட்டு நம்ம வந்து நல்லா ஊற வைக்கணும். 1 மணி நேரம் ஊற வைங்க. அதில் ப்ளஸ் வந்து 1 மணி நேரம் கரம் மசாலா கொஞ்சம் தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஊற வைக்கணும். அது எதெல்லாம் கறி குழம்புக்கு போடுவோமோ அது எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா ஊற வைக்கணும். 1 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது 1க்கு 1.25 தண்ணி ஊற்றிங்க. 1 கிலோ ஒரு பங்கு வந்து அரிசி எடுத்துக்கிறீங்கன்னா அதுக்கு 1.25 வந்து தண்ணி எடுத்துங்க. ஸோ என்ன பண்ணணும், இதில் தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. 9 விசில் நான் அன்றைக்கி விட்டேன். ஸோ நல்லா வேக வச்சதுக்கு அப்புறம் எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு வாணல் எடுத்துக்கிறோம். வாணலில் கொஞ்சம் நெய் ஊற்றுறோம். 1 ஸ்பூன் நெய் போதும். நெய் ஊற்றுறோம். அதில் வந்து வெங்காயத்தை நல்லா லென்த்தாக கட் பண்ணி வச்சுக்கணும், நீள நீளமாக. வெங்காயத்தை வதக்கி அதில் வந்துட்டு இந்த அரிசியை போட்டு நம்ம நான் இன்றைக்கி வந்து ஜீரக சம்பா எடுத்துக்கிட்டேன். அரிசியை வந்து நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து அதில் வந்து தாளிப்பில் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே குக்கரில் போட்டு வச்சுருக்கோம்ல கறி, அந்த கறியை வந்துட்டு நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கி அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிட வேண்டியதுதான். தண்ணி அதுக்கப்புறம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. மூடியை வச்சு நல்லா சிம்மிலேயே வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா கறி சோறு ரெடி. செம்ம டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி நான் அதை மாதிரி செஞ்சேன். இதில் வந்துட்டு தண்ணி ஒரு வேளை உங்களுக்கு மேனேஜபிளாக வைக்கல அப்படின்னா பக்கத்து மாதிரி வெந்நீரை வச்சு சாதத்தை கொஞ்சம் மூவ் பண்ணிவிட்டு அடியில் கொஞ்சம் லைட்டாக தண்ணியை ஊற்றிக்கிங்க. ஸோ ஊற்றி மறுபடியும் சிம்மில் வச்சிங்கன்னா சாதம் ரெடி ஆகிடும். சரி டேஸ்ட்டு பிரியாணியை விட அட்டகாச டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.